ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து அபிராமி அந்தாதியினுடைய பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தொண்ணூத்தி ஐந்தாவது பாடல். பாடல் என்னங்கிறத முதல்ல பார்ப்போம், அதற்கு பிறகு அதனுடைய பொருளை பார்க்கலாம் வாங்க. நன்றே வருகினும் தீதே விளைகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை, உனக்கே பரம் எனக்குள்ள எல்லாம் அன்றே உனதென்று அளித்து விட்டேன், அழியாத குணக்குன்றே, அருட்கடலே, இமவான் பெற்ற கோமளமே. இந்த பாடல்ல அபிராமி பட்டர் ரொம்ப அழகா அற்புதமா நாம் எவ்வாறு முழுமையாக அம்பாளை சரணாகதி அடையணும் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை இதுல விளக்கப்படுத்தி இருக்கிறார். இதற்கு முந்தைய பாடலும் ரொம்ப அழகான ஒரு பாட்டு. அந்த பாடலை சொல்லும் போதே நான் சொல்லியிருந்தேன், இந்த பாடலும் அநேகமானோருக்கு மனப்பாடமான ஒரு சில அபிராமி அந்தாதி பாடல்கள்ல இந்த பாடலும் குறிப்பிடத்தக்க ஒரு பாட்டு. நிறைய பேர் இந்த பாடலை தினமும் படிக்கிறதுக்கு தயாராகி தினமும் படிப்பாங்க. ஏன்னா இந்த பாடல் அப்பேற்பட்ட ஒரு அழகான பாடல். இந்த பாடலை ஆரம்பிக்கிற போதே அபிராமி பட்டர் சொன்னார், நன்றே வருகினும் தீதே விளைகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை. அவர் சொல்றார், நாளைக்கு எனக்கு என்ன நடக்க போகுது தெரியாது, நாளைக்கு என்ன நல்லது வரும் தெரியாது, நாளைக்கு ஏதாவது கெட்டது நடக்குமா தெரியாது, எனக்கு அப்ப என்னதான் தெரியும், ஒன்னும் தெரியாது. ஆனா எல்லாம் தெரிஞ்சா மாதிரியே பேசுவோம், தெரிஞ்சா மாதிரியே நடப்போம், தெரிஞ்சா மாதிரியே வாழ்வோம். இது எதுவுமே எனக்கு தெரியாது. இன்னொன்னும் வழியாவும் இதை நாம பார்க்கலாம். எனக்கு வர்ற நன்மைகள் எதுவாக இருந்தாலும், எனக்கு வருகிற தீமைகள் எதுவாக இருந்தாலும், அது ஏற்கனவே நான் விதைத்த என்னுடைய வினைப்பயனால் தான் எனக்கு வருகிறது. ஆனா எது எப்ப வரும் எனக்கு தெரியாது. இந்த ஒரு வாரம் முழுக்க எனக்கு நல்லதே நடக்குமா? இல்ல. இந்த ஒரு வாரம் முழுக்க கெட்டதே நடக்குமா? தெரியாது. நேத்தி நல்லா இருந்ததுங்க, இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சுங்க. அட நேத்தி விடுங்க, பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நல்லா இருந்தாங்க, இப்ப இப்படி ஆயிட்டாங்க. எவ்வளவு பாக்குறோம் நம்ம. அப்போ எடுத்த உடனே தெளிவா சொல்லிட்டார், நன்றே வருகினும் தீதே விளைகினும். ஏன்னா தீதை ஏற்கனவே நாங்க விதைச்சு வச்சுட்டோம், அது விளையதான் செய்யும். அதனால தீதே விளைகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை. எனக்கு ஒன்னும் தெரியாது. அப்புறம் எதனால நான் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன், நான் என்ன செய்ய போகிறேன் தெரியல. அப்ப அடுத்த வரியில சொல்றார் பாருங்க, உனக்கே பரம் எனக்குள்ளது எல்லாம் அன்றே உனதென்று அழித்து விட்டேன்.
ரொம்ப அழகா சொல்றார். உனக்கே பரம், எல்லாம் உன்னோடதுதான். எதுவாக இருந்தாலும், நல்லதா இருந்தாலும் சரி தீயதா இருந்தாலும் சரி, எல்லாம் உங்கிட்டன்னு உனக்கே பரம். யாருக்குள்ளது? எனக்குள்ளது எல்லாம். என்னுடைய வினைகள், எனக்கு வரப்போறது அனைத்தும், எனக்குள்ள இருக்கிறது எல்லாம். இதை நான் எப்போ உங்ககிட்ட ஒப்படைச்சேன்? அன்றே, அன்றொரு நாள். நம்ம அந்த கதையில எல்லாம் சொல்லுவோம்ல, அன்றொரு நாள் நான் முதன் முதல்ல சந்தித்த அந்த வேளையில அப்படின்ற மாதிரி, என்றைக்கு நான் உன்னை முழுமையாக சரணடைந்தேனோ, என்றைக்கு நீ என்னை முழுமையாக ஆட்கொண்டாயோ, அன்றே அந்த நாள்ல அந்த பொழுதுல என்னுடையது எதுவுமே இல்லை, எல்லாம் உன்னுடையதே அப்படின்னு உன்னிடத்தில் நான் ஒப்படைத்து விட்டேன். என்னையே உனக்கு அடைக்கலமாக தந்து விட்டேன். மணிவாசகர் ரொம்ப அழகா ஒரு இடத்துல சொல்லியிருப்பார், என் பிள்ளை, நான் பெற்ற அந்த பிள்ளை என்னுடையது அப்படின்னு நம்ம நினைச்சு வளர்த்துக்கிட்டு இருப்பான் ஒரு தந்தை. ஆனா ஒரு மாப்பிள்ளை வரும்போது அந்த பெண் பிள்ளையே அவனுடைய கையில அடைக்கலமாக கொடுத்து, இனிமே இது என் பிள்ளை இல்லப்பா, உனக்கு தான் சொந்தம் அப்படின்னு அனுப்பி வச்சிருவார். அதற்கு பிறகு அந்த பிள்ளை அவருக்கு சொந்தமே கிடையாது, அந்த ஆண்மகனுக்கு தான் அவன் சொந்தம். மாணிக்க வாசகர் சிவபெருமானை பார்த்து சொல்றாரு, அப்படி அடைக்கலமா கொடுக்கிற மாதிரி நீ ஒரு தகப்பனா இரு, நான் ஒரு குழந்தையா இருக்கிறேன், உன் கையில் என் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று. முழுசா உன்னை நான் அடைக்கலமாக நான் என் என்னை உனக்கு முழுமையாக அளித்து விட்டேன். எனக்கு இப்போ சொல்லும் போதே அதை எப்படி சொல்றது அப்படின்னு தெரியல. அபிராமி பட்டர் சொன்னது மாதிரி அந்த நா குழறுது, என்ன கண்கள்ல வருகிற கண்ணீரை நான் ரொம்ப அடக்கிக்கிட்டு தான் நான் இந்த அபிராமி அந்தாதி பதிவுகள் நிறைய பதிவுகள் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் இல்லையா? அப்போ எவ்வளவு அழகா அவர் சொல்றார் பாரு, என்கிட்ட ஒண்ணுமே கிடையாது, எனக்கு எதுவுமே தெரியாது, அன்னைக்கே முழுசா என்னை நான் உனக்கு அளித்து விட்டேன், தந்து விட்டேன். ஏன்னா என் செயல் ஆவது யாது ஒன்றும் இல்லை இனி தெய்வமே, பிறப்பெடுப்பதற்கு முன் செய்த வினை. நான் எல்லாம் முன்னாடியே செஞ்சு வச்சுட்டேன், அப்புறம் இனிமே வந்தா அது சரி அது தப்பு, நான் அப்படி பண்றேன் நான் இப்படி பண்றேன், எதுக்குமே வழி கிடையாது. அப்ப என் செயல் அப்படிங்கிறது இங்க எதுவுமே இல்லை, எல்லாம் கடந்து போய்விட்டது, எல்லாம் உனதென்று நான் தந்து விட்டேன். இந்த டோட்டல் சரண்டர் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, அதுதான் பக்தியில மிக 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 முக்கியமானது. அதை இங்க ரொம்ப அழகா அபிராமி பட்டர் சொல்றார். அடுத்து நிறைவா அம்பிகை அப்படியே வர்ணிச்சு சொல்றார். அழியாத குணக்குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமளமே அப்படின்னு நிறைவு செய்கின்றார். இல்ல ரெண்டு உதாரணம் அம்பிகைக்கு சொல்றார். அழியாத குணக்குன்று, அது என்னங்க?
எல்லாருக்கும் நல்ல குணம் அப்படிங்கிறது வரும். ஆனா வந்த வேகத்துக்கே சிலருக்கு அது அழிஞ்சு போயிடும். இன்னைக்கு தர்மம் பண்ணணும் அப்படின்னு கொடுப்பாரு, நாளைக்கு போய் கேட்டா அதெல்லாம் இல்ல நேத்தே கொடுத்துட்டேன், அப்ப அந்த குணம் அழிஞ்சு போச்சு தானே. ஆனா அம்பாளுடைய குணம் அப்படி இல்லை. இன்னைக்கு ஒருத்தனை நான் ஆட்கொள்றேன் அப்படின்ட்டு நாளைக்கு போகும்போது அதெல்லாம் இல்லை முடிஞ்சு போச்சு நீ போ அப்படின்னு சொல்ல மாட்டாளாம். நீங்க ராத்திரி போனாலும் அருளுவாள், பகல்ல போனாலும் அருளுவாள், இளமையில போனாலும் அருளுவாள். நான் முதுமையில தாங்க அம்பாளை தெரிஞ்சுக்கிட்டு சரணடைகிறேன் அப்படின்னாலும் அவளுடைய குணம் அழியவே அழியாது. அதனால்தான் அவர் சொல்றார் அழியாத குணக்குன்று அப்படிங்கிற. அருளை எப்படி கொடுப்பாளாம்? கடல் மாதிரி கொடுப்பாளாம். அவள்கிட்ட அந்த அருள் என்பது கடல் அளவு இருக்கு. ஆறு வத்தி போகலாம், குளம் வத்தி போகலாம், கடல் வத்தி போகுமா? அப்ப அம்பாள்கிட்ட கருணை வற்றியே போகாது. அதனால அவர் சொல்றார் அருட்கடலாக அவள் விளங்குகின்றாள். அருட்கடலே யார் அவள்? இமவான் பெற்ற கோமளமாக விளங்குகின்ற அபிராமி அப்படின்னு ரொம்ப அழகா இந்த பாடல்ல அபிராமியை பத்தி நம்ம முழுமையாக அவளை சரணாகதி அடைந்து வழிபாடு பண்ணணும். நம்பிக்கை வைக்கிறோம், அப்பப்போ அந்த நம்பிக்கையில நமக்கே சந்தேகம் வந்துடுது. நமக்கே சந்தேகம் வந்தா அப்ப அதுக்கு பேர் நம்பிக்கையா? நான் கும்பிடுறேன் பார்க்கலாம் கிடைக்குமா அப்படின்னு அப்படிங்கிறதெல்லாம் நம்பிக்கையற்ற வழிபாடு. நம்பி கண்டிப்பா அம்பாள் என்னை ஏற்றுக்கொள்வாள் அப்படின்னு நாம வணங்கினோம்னா நிச்சயமாக அபிராமியினுடைய அருள் நமக்கு கிடைக்கும். இந்த பாடலின் பலன் என்ன அப்படின்னு பார்ப்போம். நம்முடைய மனது தூய்மை அடைந்து மனதில் ஒரு உறுதி உண்டாகும். ஒரு பக்தியில ஒரு உறுதி வேணும் இல்லையா? அதைத்தானே இந்த பாடல் அவர் சொல்றார். என்னை அன்றே உனக்கென்று அழித்து விட்டேன், நீயா பாத்து என்னை என்ன வேணா பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றாரு இல்லையா? ஆக மன உறுதியையும் மனதுல ஒரு நல்ல தெளிவையும் நமக்கு ஏற்படுத்தி அம்பிகையினுடைய திருவடியில நிலைத்த பக்தியை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு அழகான பாடல். இந்த பாடலை நீங்க தெரிஞ்சு சந்தோஷப்பட்டது போல உங்களுடைய நண்பர்கள் உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. அம்பாள்னா இவங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க, அம்பாள்னு பேர் சொன்னாலே அவர் படத்தை காட்டினாலே அப்படியே உருகி உருகி என்னுடைய தோழியோ தோழரோ பார்ப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ளுங்க. கண்டிப்பா அவங்க கேட்கும் போது நிச்சயமாக இந்த அபிராமி அந்தாதி பதிவுகள் அவர்களுக்கு மிக்க மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தும். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம். நன்றே வருகினும் தீதே விளைகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை, உனக்கே பரம் எனக்குள்ள எல்லாம் அன்றே உனதென்று அளித்து விட்டேன் அழியாத குணக்குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமளமே.